ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி அருமையான சூப்பரான பேபி பொட்டேட்டோ ஃப்ரை தாங்க செய்ய போகிறேன். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எவ்வளோ கலராகவும் இருக்குது. நம்ம மசாலாலாம் வறுத்து தான் அரைக்க போகிறோம். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு போய் பார்ப்போம். வாங்க இன்றைக்கி பேபி பொட்டேட்டோ உருளைக்கிழங்கு செய்யலாம். பார்த்திங்கன்னா இது பாக்கெட்டில் இருக்கும் இல்லையா, அதை நான் வாங்கிட்டு வந்து வேக வச்சு உரித்து தோல் உரித்து வச்சுருக்கேன். குக்கரில் ஒரு ரெண்டு விசில் விட்டுங்க. அதுக்கு மேலே விட்டிங்கன்னா நம்மளுக்கு குழ குழன்னு ஆகிடும். ரெண்டு விசில், அதிலே ஒன்று ரெண்டு குழஞ்சிருச்சு. ரெண்டு விசில் போதும். இதுக்கு தேவையான பொருள் வந்து வறுத்து அரைக்கிறதுக்கு நான் மூணு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு. இதுதாங்க வறுத்து அரைச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றாமல் வறுத்து அரைச்சிக்கலாம். இது தாளிக்கிறது பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டை தட்டி வச்சுருக்கேன். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்த்துருவோம். கடாய் சூடாயிடுச்சு. காஞ்ச மிளகாய் அடுப்பை ஸ்லோலேயே வச்சுக்கோங்க. மல்லி, கடலைப்பருப்பு, நம்ம லாஸ்ட்டில் சோம்பும் சீரகமும் போட்டுக்கலாம். இப்போயே போட்டோம்னா கருகிடும். ஜீரகம், சோம்பு. இது நல்லா வறுபட்டோன்னே நம்ம ஆற வச்சு மிக்சியில் பவுடராக அரைச்சிக்கலாம். அதே கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சோன்னா நம்ம இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள், ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூள். அடுப்பை ஸ்லோவில் வச்சுக்கோங்க. மிளகாத்தூள் கருகாமல் பார்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா.
கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம வேக வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த உருளைக்கிழங்கு இதை நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியையும் இது கூட சேர்த்துக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது செய்யறதும் ரொம்ப ஈஸி. குக்கரில் ரெண்டு விசில் வேக விட்டு எடுத்துட்டோம்னா நமக்கு உருளைக்கிழங்கு உரிக்கிறது தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதை ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா அப்போக்கு எப்போ கூட போட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் போட வேணாம், ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். நீங்கள் நிறையா கூட ரெடி பண்ணிட்டோம்னா அப்போக்கப்போ எடுத்து செஞ்சுக்கலாம். பாருங்கள், கலரே எப்படி வந்துருச்சு. இதை நம்ம எல்லாமே வறுத்து அரைச்சதான், ரொம்ப நேரம் போட்டு கலர வேண்டாம். பார்த்திங்கன்னா தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம், சாம்பார், கீரை எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கீரை சாதத்துக்கு இது ரெடி பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Kalai kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.